வணக்கம் நண்பர்களே. இந்த Sakthi four F E T mono audio போர்டில் ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. என்னென்னா, ஸ்பீக்கர் அவுட்புட்டில் டிசி வோல்ட்டு வெளியே வந்துருச்சு. அதாவது ப்ளஸ் வோல்ட்டு அவுட்புட்டில் வந்துருச்சு. அது எத்தனை வோல்ட் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வோல்ட் பக்கம் வெளியே வந்துச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னு நான் இந்த பவர் டிரான்ஸ்டர் எல்லாத்தையும் நான் செக் பண்ணி பார்த்தேன். இந்த நாலு டிரான்ஸ்டர் செக் பண்ணி பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல வர ரெண்டு டிரான்ஸ்டர் டிரைவர் டிரான்ஸ்டர் பார்த்தீங்கன்னா tip forty two forty one, அதே மாதிரி இது ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி டூ, இந்த நாலு டிரான்ஸ்டையும் செக் பண்ணி அது கரெக்டாக தான் இருந்துச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்புறம் எதனால் டிசி வோல்ட் வருதுன்னு செக் பண்ணும்போது கடைசியில் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல மூணு டிரான்ஸ்டர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ஏ பத்து பதினஞ்சு டிரான்ஸ்டர் மூணு போட்டிருப்பாங்க. இதில் இந்த இந்த டிரான்ஸ்டர் பார்த்தீங்களா, இந்த மைனஸ் வோல்ட்லேருந்து ஒரு டிரான்ஸ்டர் வருது பார்த்தீங்களா, இந்த தான் கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. நான் அதுக்காக என்ன செஞ்சேன்னா, செக் பண்ணி பார்த்ததில் இந்த டிரான்ஸ்டர் கழட்டி தனியாக செக் பண்ணி பார்த்ததில் ஒரு டிரான்ஸ்டர் மட்டும் ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால் என்ன நடந்திருக்குன்னா, இந்த நம்ம இந்த ஆடியோ போர்டுக்கு நம்ம ப்ளஸ் வோல்ட்டு மைனஸ் வோல்ட்டு கொடுப்போம் டெய்ல் பர்சப்பில். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த பத்து பதினஞ்சு டிரான்ஸ்டர் ஓப்பன் ஆனதுனால இந்த மைனஸ் வோல்ட்டு இந்த டிரைவர் செக்ஷனுக்கு போகல. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ப்ளஸ் வோல்ட்டு அப்படியே அந்த ஸ்பீக்கர் அவுட்டில் வந்துருச்சு. இப்போ நம்ம Amplifier இல் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கனால ஸ்பீக்கர் தப்பிச்சிருச்சு. சப்போஸ் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போடாமல் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம்னா ஸ்பீக்கர் காயில் போஞ்சிருக்கும். இப்போ நான் இந்த டிரான்ஸ்ட் மூணையுமே மாற்றிட்டேன். இந்த டிரான்ஸ்ட்டு மூணுமே மாற்றிட்டேன். இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பத்து பதினஞ்சு நம்பரு. உங்களுக்கு இந்த டிரான்ஸ்டர் கூட செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து டயோடு மோட்டில் வச்சுருக்கேன். இப்போ இந்த டிரான்ஸ்டர் பொறுத்தளவுக்கு இந்த டிரான்ஸ்டரோட பேஸில் இந்த கருப்பு ப்ராப் வச்சுக்கிட்டு இந்த கலெக்டர் எமிட்டரில் வச்சோம்னா இது கண்டினியூட்டி காமிக்குது. ஆனால் இது வந்து ஃபுல் ஸ்டார்ட் கிடையாது, இது நல்லா இருக்குது. ஏன்னா அது டயோடு ஃபங்க்ஷனுங்கிறனால அந்த பீப்புங்கிற சவுண்டு வந்து அப்படியே நின்றுது. இது கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் டிரான்ஸ்டர் செக் பண்ணுற பாருங்க. அதே மாதிரி பேஸில் கருப்பு ப்ராப் வச்சுக்கிட்டு இப்போ கலெக்டர் எமிட்டரில் வைக்கிற பாருங்க, எந்த ஒரு சவுண்டு வரல பாருங்கள். இப்போ இந்த டிரான்ஸ்டர் ஓப்பன், இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இந்த டிரான்ஸ்டரை மாற்றின பின்னாடி அந்த பிரச்சனை கிடையாது. போர்டு வந்து பக்காவாக வேலை செய்யுது. மற்ற ரெண்டு டிரான்ஸ்டர் நல்லா நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம மாற்றும் போது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ செக்ஷனில் வர இந்த டிரான்ஸ்டர் மூணுமே மாற்றிடுங்க. மாற்றிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த போர்டை பொறுத்தளவுக்கு ஸ்பீக்கர் அவுட்புட்டில் ப்ளஸ் டிசி வோல்ட்டு வந்தனால இந்த செக் பண்ணி பார்த்ததில் இந்த டிரான்ஸ்டரை மாற்றினோன்னா ஃபால்ட்டு சரியாயிடுச்சு. இந்த தகவல் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி ஃபால்ட்டுலாம் சில சமயம் எனக்கே அந்த வீடியோ உதவும். அதனால் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த போர்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆடியோ சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு சாதாரண ஒரு பத்து பதினஞ்சு டிரான்ஸ்ட் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்பீக்கர் அவுட்புட்டில் டிசி வோல்ட் வர்ற அளவுக்கு ஃபால்ட்டை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபால்ட் வந்துச்சுன்னா இந்த டிரான்ஸ்ட்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிட்டு மற்ற டிரான்ஸ்ட்டை செக் பண்ணுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே பவர் டிரான்ஸ்லேருந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதனால் டிசி வோல்ட் வருதுன்னு கடைசியாக பார்க்கும்போது ஒரு சின்ன டிரான்ஸ்ட்டு அந்த வேலையை பார்த்துருக்கு. அதனால் அந்த தகவல் உங்களுக்கு சொல்ல நினச்சேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் இதுமாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.